ஏய் அனிக்கி போலி சொல்லுங்க அப்பா பேர் கேட்டதுக்கு சொல்ல வேண்டியதனே ஏன் பேஸ்ட் டென்ஷன் ஆகுறே என்ன காரணனா புரியல எதுக்கு இப்படி ஒரு பிடிவாதம் ஏதாவது காரணமா இருக்கடா நீ சும்மா மனசுல எடுத்து சொல்லுவேச்சே இது

மிஸ்டர் மேத்தா அப்பனைய பேர் சொல்லி கூப்பிடுற எனக்கு விவரம் தெரிஞ்ச நாள்ல இருந்து ஒரு நாள் கூட எனக்கு நான் நடந்துகிட்டதே இல்ல அதனாலதான் உன்னை அப்பன் கூப்பிடுறதுக்கே மனசு வர மாட்டேங்குது குடிசைல நாய்களை கோபத்தால் கொண்டாந்து வச்சப்ப அந்த தூங்குறா குடிசைல அறவைப்பு கஞ்சி கலைஞ்சுகிட்டு இருந்தோமே அது நாங்க மறட்டலை நீ மறந்துட்ட ரொட்டி கூடிய தலையில வச்சுக்கிட்டு எங்க அம்மா நீ திரு திருவா வித்து பொழைச்சிட்டு இருந்தீங்களே அந்த வாழ்க்கைய நாங்க மறக்கல நீ மறந்துட்டே நிறுத்துற பழச மறக்க தெரிஞ்சவன் வாழ தெரிஞ்சவன் அந்த போலி வாழ்க்கை எங்களுக்கு தேவையில்ல இதுல எதுக்கு இனிமே எங்க அம்மா கிட்ட நீ ஒரு புருஷனா நடந்துக்கல கூட பரவாயில்ல அட்லீஸ்ட் ஒரு மனுஷனா நடந்துக்க என்னடா பயமுறுத்துறியா எஸ் உள்ள தோளுக்கு மிஞ்சிட்டா தோழனா நடந்துக்கணும்

அம்பிகா இதான் முதல் வரல எப்படி இருக்க ரொம்ப நல்லா இருக்குதான் என் மேலவா லஷ்மி நீங்க என்னடு என்ன கணச்சு காட்டுற மாமா இருக்கிற தைரியத்துலயா

நீ உன் பிள்ளை தூண்டி விட்ட மாதிரி இவ்வளவு தூண்டி விட்டா என்ன நடக்கும் போயிடும் எடுத்துட்டு என்கிட்ட கொடுங்க போறேன் பா உங்களுக்கு ஏன்மா என்கிட்ட கொடுங்க வேண்டாம் விஜய் ஏற்கனவே நான் தான் உன்னை தூண்டி விட்டுட்டதா சொல்றாங்க நீ அங்க போனா ஏதாச்சும் வம்பாயிடும் பாட்டில் ஓபன் பண்ணலாமா சார் என்ன கேட்ட அம்பி ஓபன் பண்ணலாமா பையனை சர்வர் வேலைக்கு அனுப்புனா நல்லா பண்ணுவான் போன நல்லா குப்பை தொட்டில கிடக்க வேண்டியதெல்லாம் இந்த கொள்ள வந்து கிடக்குது மரியாதையா வெளிய போயிடு இல்லன்னா என்ன பண்ண எனக்கு தெரியாது கடைசியா ஒன்னு சொல்றேன் இந்த தெய்வம் இருக்கிற வீட்டுல இனிமே எந்த வரக்கூடாது வரவிட மாட்டேன் வெளிய போயிடு இல்லன்னா ஷூட் பண்ணிடுறேன்

காலை பிடிக்க வச்சல என்ன இப்ப போய் சொல்லு எல்லாத்துக்கிட்ட ஒண்ணனா எங்க பிடிச்ச சொல்லுவேன் என்ன என்ன ஆச்சுன்னு கேட்க வந்து கிட்ட வச்சானா மேல கையில் வச்சானா சங்கீதா என்ன மேதா சார் நீங்க சொன்ன மாதிரியே ஏகப்பட்ட ஷேர்ல என் பொண்டாட்டி பேர்ல பினாமியை வாங்கி போட்டேன் உன் சொந்த ஒரு சிதம்பரமா ஆமா சார் நான் பொண்டாட்டி பேர்ல பினாமியா வாங்கி போட்டிருக்கேன் ஏங்க இது வரைக்கும் நம்ம நொங்கு மார்க்கெட்ல சி இது பங்கு மார்க்கெட்ல ரெண்டாயிரம் மூவாயிரம் கோடி சுருட்டி இருப்போமா அது வந்து பிடிக்கும் போதுதான் கணக்கு தெரியுங்கிறீங்களா பிடிக்கும் போது பாத்துக்கலாயா எங்க பாக்குறது நீ சென்ட்ரல் ஜெயிலையோ நான் வேலூர் ஜெயிலையோ எவனுக்கு தெரியும் அது வரைக்கும் அரசாங்க திவாலாக சரி திவாலா என்ன அரசாங்கத்துக்கு அருண் மேத்தா கடன் கொடுப்பாரு அதுக்கு எதுக்கு கையாந்திட்டு உலக பேங்க சுத்தணும் என்ன இந்த அல்டாப்புக்கு ஒண்ணும் குறைச்சல்ல உங்கள பத்தி எனக்கு தெரியாத அரசாங்கத்துக்கு கடன் கொடுப்பேன் ரைட் பாக்கெட்ல போலீஸ் லெப்ட் பாக்கெட்ல பிட் பாக்கெட்னு சொல்லல அது ஒண்ணுதான் நீங்க செய்யல